கொத்தவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. லஞ்சுக்கு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம். ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சின்னதாகவும் கட் பண்ணி போடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்குங்க. அவிச்சி தண்ணி எடுத்துகிட்டு பண்ணுங்கள். அப்படின்னா பித்தம் இருக்காது. இதில் நரம்பு தளர்ச்சிக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க கொத்தவரைக்காய் வந்து. இப்போ தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். தாளிசத்தில் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. சிலவங்களுக்கு வந்து ஒத்துக்கொள்ளாது, வாந்தி வரும், வயிற்றால போகும். இந்த காய் வந்து ஒத்துக்கொள்ளாதவங்க வந்து சும்மா அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் ஒரு வெங்காயம், கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொத்தவரைக்காய் வந்து உப்பு போட்டு நல்லா அவிச்சு எடுத்துக்கோங்க. அவிச்சு எடுத்துகிட்டு நம்ம தாளிசத்தில் ஆட் பண்ணிடணுங்க. இதுக்கு மசாலா வந்து பச்சை மிளகாய், சீரகம், பூண்டு, வெங்காயம், தேங்காய் எல்லாம் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வெறும் வரமிளகாத்தூள், மஞ்சள் தூள் போட்டும் சாப்பிடலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். நான் மஞ்சள் தூளும் வரமிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் தேங்காவை கொர கொரப்பாக அரைச்சி போட்டிருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் அடிக்கடி வாங்குவேங்க. எங்கள் வீட்டாளுக்கும் நல்லா ஒத்துக்கொள்ளாது, சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட்டாச்சுன்னா வயிற்றோட்டமாக போயிருங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. நான் அதனால் வாங்க மாட்டேன், எனக்கு மட்டும் தனியாக வைக்கணுன்ட்டு. இப்போ வந்து 2-3 தடவை தொடர்ந்து சாப்பிட்டாங்க, ஒத்துக்கிட்டுச்சு. அதனால் இப்போ வச்சு கொடுப்பேன். நல்லாயிருக்குங்க. எல்லா காயிலையும் டேஸ்ட்டை விட இந்த காய் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காவும் போட்டாச்சு. பச்சை வடை வரலையும் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இறக்கி சப்பாத்தியோடையோ இல்லை சாதத்தோடையோ வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. ஒரு பாத்திரத்தில் சேவ் பண்ணிடலாம். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க கொத்தவரைக்காய் பொரியல் கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.